போதி வணக்கம். நம்முடைய போதி மையத்தின் சார்பாக இந்த கேரள பிரசன்ன பாடத்திட்டங்களை நடத்திக்கிட்டே வரோம். அதில் மூச்சு பயிற்சி, தியானம், இதோடு சேர்த்து தசமகா வித்யா படிக்கக்கூடிய விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். பல பாடத்திட்டங்களை உருவாக்கி நம்மளுடைய போதி மையத்தில் வரக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடக்கிறது. நேரடியாகவும் ஆன்லைன்லையும் தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்கிற எண்களுக்கு என்ன தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிற்சி நிச்சயம் பலன் கொடுக்கும். சரி, இன்றைக்கி ஒரு ஜோதிட குறிப்போட பார்ப்போமே. ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு கோல்சார பலன் சொல்கின்ற பொழுதும் சொல்கிறோம். கோல்சார பலன்கள்லாம் சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்கிறோம்? ஜனனகால ஜாதகத்தையும் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கணும், இது பலன்களாக சொல்கிறோம். நிறைய பேர் இந்த கிரக நிலைகளை, கோள்களினுடைய சாரத்தை மட்டுமே வச்சுட்டு பலன் எடுக்கிறது சரியா இல்லையா குழப்பிக்கிறாங்க. திசா புத்தியை எடுத்துக்கணுமா? எல்லா விஷயங்களும் இணைக்க வேண்டியது அவசியம். ஒரு ஜாதகத்தில் கோள்களினுடைய சாரம், ஒரு ஒரு கோள்கள் நகர்ந்து போகுது இல்லையா, இதையும் ஜனனகால ஜாதகத்தில் கோள்கள் எந்த இடத்துல இருக்குங்கிறதையும் என்ன திசா புத்தி நடக்குது, இதையெல்லாம் ஒன்றிணைத்து தான் ஒரு பலனை நிர்ணயம் செய்ய முடியும். இதுதான் உண்மையும். ஒரு எடுத்துக்காட்டுக்காக பார்ப்போமே. சூரியன் ஜனனகால ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பார்ப்போம். சரி, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இடத்துல இருப்பார். சித்திரைனா மேசம், வைகாசி ரிஷபம், ஆனினா மிதுனம், இந்த மாதிரி 12 மாதங்களில் 12 வீட்லேயும் பெயர்ச்சியாகி சுழன்றுக்கிட்டே இருப்பார் சூரியன். இதுதானே சூரியன் எங்கே இருக்கிறாரோ அதுதான் தமிழ் மாதம். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தமிழ் மாதத்தில் அவங்க பிறந்திருக்காங்களோ அந்த இடத்துல சூரியன் இருக்கும். இப்போ ஆவணினா சிம்மத்தில் இருக்கும், தைனா மகரத்தில் இருக்கும், அதே போல் சித்திரைனா மேசத்தில் இருக்கும். இப்படி சூரியன் எந்த மாதத்தில் பிறந்திருக்காங்களோ அந்த மாதத்தில் ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா? பொதுவாக ஒரு எடுத்துக்காட்டுக்காக வச்சுக்குவோம். மேசத்தில் சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுக்குவோமே. காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசி அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். மேசத்தில் சூரியன் இருக்கிறார். அதாவது பிறந்த ஜாதகத்தில் ஒருவருக்கு சூரியன் உச்சமாயிருக்கக்கூடிய இடம் அந்த இடம். பிறந்த ஜாதகத்தில் மேசத்தில் சூரியன் இருக்குது, உச்சமாயிருக்கு இப்படிலாம் எடுத்துக்கிட்டோம்னா கோல்சார பலனை இங்கே எப்படி கொண்டுட்டு வந்து இணைப்பது? இது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். கோல்சார கிரகங்களை நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கறது. நிறைய கிரகங்கள், எல்லா கிரகங்களுக்கும் முக்கியத்துவம் உண்டு. அதிகமாக உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு புரியணும்னா குருன்ற கிரகத்தை எடுத்துக்குவோமே. குரு முழு சுப கிரகம். guru peyarchi வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். குருவினுடைய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இதை நிறைய விருப்பப்படுவாங்க. எல்லா கிரகத்துக்கும் விருப்பம் இருக்கும். குருவை ஒரு பொது கருத்தாக எடுத்துக்குவோம். சரி, சூரியன் நின்ற வீட்டில் கோல்சாரத்தில் இந்த குரு சுழன்று வந்து மேசத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் மேசத்தில் சூரியன் இருக்கோ கோல்சாரத்தில் குரு அந்த சூரியன் நின்ற வீட்டில் மேசத்தில் வந்து நிற்கின்ற காலத்தில் பாருங்க, தகப்பனுக்கும் மகனுக்கும் ஒரு நல்ல உறவு நீடிக்கும். ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்காங்க. ஏன்னா அப்பன்னு சொல்லக்கூடியது யார்? சூரியன் தானே. அதே போல் குரு முழு சுப கிரகம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த சூரியன் தகப்பனை சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் ஜனனகால ஜாதகத்தில் எங்கே இருக்கோ கோல்சாரத்தில் அந்த குரு சூரியன் மீது வந்து அமர்கின்ற பொழுது தகப்பனுக்கும் மகனுக்கும் ஒரு நல்ல உறவு வலுவாகும். ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்காங்க, ரொம்ப நாளாக ரொம்ப வருஷங்களாக ஏதோ பிரச்சனைகள் இருக்குது, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்குது. இவங்களுக்குள்ளார ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலையாக இருந்தாலும் இவர்களுக்குள்ளார ஒரு நல்ல இணக்கம் எப்போ ஏற்படுதுன்னா, சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல குரு போய் அமர்ந்தார்னா இவங்களுக்குள்ளார ஒரு இணக்கம் ஏற்படும். தகப்பனுக்கும் மகனுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படும். இது ஜனனகால ஜாதகத்தை வச்சு ஆய்வு செய்துட்டு எடுக்கலாம். சரி, இப்போது சூரியன்னா யார்? அரசாங்க கிரகம் இல்லையா? அரசை குறிக்கக்கூடியது இந்த அரசாங்கம் சொல்லக்கூடியதெல்லாம் சூரியனுக்கு அதிகாரம் இருக்குது. அப்போது இந்த சூரியன் மீது குரு சுழற்சியில் கோல்சாரத்தில் வந்து அமர்கின்ற பொழுது அரசாங்க காரியங்கள் எல்லாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். அரசாங்கத்தில் நான் ஏதோ டெண்டர் முயற்சி பண்ணேன், அதே போல் ஏதாவது அரசாங்க பதவிக்கு முயற்சி பண்ணுறேன், அரசாங்கம் சார்ந்த வேலைகளுக்கெல்லாம் முயற்சி செய்கிறேன். இந்த மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் எங்கே எந்த ராசியில் இருக்கின்றாரோ அந்த ராசியில் குரு சுழன்று வந்து அமர்கின்ற காலத்தில் கோல்சாரத்தில் குரு அந்த சூரியன் ஜனனகால ஜாதகத்தில் அமர்ந்த இடத்தில் அமர்ந்துட்டார்னா காரியம் அனுகூலமாயிடும். அரசாங்க பதவிக்கு அனுகூலமாகும், தந்தையாரோடு இணக்கமாகும், பல நற்காரியங்கள் புண்ணிய காரியங்கள் அதே போல் தர்மங்கள் சார்ந்த விஷயங்களை இந்த காலகட்டங்களில் தானாகவே செய்வாங்க. இறை வழிபாட்டிற்கு இது ஒரு அற்புதமான காலம். ஏன்னா குருன்ற கிரகம் முழு சுப கிரகம். இவர் சூரியனுடைய ஆன்மக்காரகனோடு சேருகின்ற பொழுது என்ன ஆகும்? இவர்களுக்கு இறை வழிபாட்டில் ஒரு நல்ல ஈடுபாடும் அதன் மேல ஒரு நல்ல நற்பலன்களும் ஏற்படும். அப்போ இதே போல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நம்ம ஆய்வு செய்து பலன் எடுத்துக்கிட்டே வரலாம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஆய்வு செய்து பலன்களை எடுத்துக்கிட்டே வரலாம். பல பதிவுகள் இன்னும் நாம் பேச வேண்டியது இருக்குது. இப்போ சூரியன் நின்ற ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் நின்ற இடத்தில் கோல்சாரத்தில் குரு வந்து அமர்கின்றத பலனை பார்த்தோம். ஒவ்வொரு கிரகங்களுக்காக இனி பார்த்துக்கிட்டே வரோம். பல பதிவுகள் நம்ம தொடர்ந்து பேசுவோமே. சரி, நம்மளுடைய போதி மையத்தில் தியானம், மூச்சு பயிற்சி, தசமகா வித்யா பயிற்சியோடு சேர்த்து பாடத்திட்டங்கள் அமைச்சிருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியின் மீது பலன் பல காணொளிகளில் நம்ம சந்திப்போமே. போதி வணக்கம்.